நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ, கல்லெறியுண்டு மரிப்பதற்கு ஏதுவான ஸ்திரீ இப்பொழுது ஜனங்களால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தது அழிப்பதற்கல்ல, ரட்சிப்பதற்காக வந்தார். அவள் இயேசுவுக்கு முன்பாய் கொண்டு வரப்பட்டதினாலே மரண பிடியிலிருந்து அவள் விடுவிக்கப்பட்டாள். ஆக்கினை தண்டனையிலிருந்து அவள் தப்புவிக்கப்பட்டாள். கைகளில் கற்களை எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் எல்லாம் கல்லை போட்டுவிட்டு போய்விட்டார்கள். இயேசுவும் அவளை பார்த்து சொல்லுகிறார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை என்று. அவள் தேவனுடைய கிருபையை இப்பொழுது ருசித்தறிகிறாள். அவளை கேட்டால் என்ன சொல்லுவாள் தெரியுமா? என்னுடைய வாழ்க்கை இந்த நாளோடு முடிய வேண்டியது, அவர் கண்களில் கிடைத்த கிருபை என்னை வாழ வைத்தது என்று சொல்லுவாள். கிருபையை பெற்றுக்கொண்டவளிடத்துல இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற அடுத்த காரியம்தான், இனி பாவம் செய்யாதே. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இயேசுவினிடத்துல வந்து அவள் சத்தியத்தை அறிகிறாள், கிருபையை ருசிக்கிறாள். நாம் எல்லாருமே பாவிகளா இருந்தோம், பாவம் செய்கிறதிலே தேறினவர்களா இருந்தோம். அப்படிப்பட்ட நம்மேல் தேவன் தம்முடைய கோபாக்கினை ஊற்றாமல் கிருபையை பொழிந்தார். அதனாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம், மீட்கப்பட்டோம், காக்கப்பட்டோம்.
பாவத்தினாலே மரித்து போயிருக்க வேண்டிய நாம் கிருபையினாலே காக்கப்பட்டோம், மீட்கப்பட்டோம். மீட்கப்பட்ட நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே. இயேசுவை ஏற்றுக்கொண்ட, அவராலே ரட்சிக்கப்பட்ட, அவருடைய கிருபையினாலே வாழ்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபை தேவன் தந்தது பாவமில்லா வாழ்க்கை வாழ்வதற்காக. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் இப்படி தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே. தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு மனப்பூர்வமாய் ஒருவன் பாவம் செய்தால் அவன் கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானா இருக்கிறானா. சத்தியம் யாருங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே சத்தியம் என்று. அவரை அறியும் அறிவை அடைந்த பின்பு செய்கிற மனப்பூர்வமான பாவங்கள் எல்லாம் கொடுமையான ஆக்கினை தண்டனை கொண்டு வருவதற்கு காரணமாகிறது. இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே என்று. அந்த பாவத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ பிரமாணத்தை மீறினதுனாலதான் சாட்சிகளால் பிடிக்கப்பட்டு கல்லெறியுண்டு மரிப்பதற்கு ஏதுவானவளாய் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறாள். இப்ப பிரமாணத்தை தள்ளுகிறவனே இரக்கம் பெறாமல் சாகிறதற்கு ஏதுவா இருக்கும் போது கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான் ஆக்கினைக்கு பாத்திரவானா இருக்கிறான் என்றுதான் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பிரமாணத்தை மீறினது நிமித்தம் மரிக்க வேண்டியிருந்த நம்மை தேவன் கிருபையாய் ரட்சித்திருக்கிறார். கிருபையை பெற்றும் நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்வோமானால் நாம் எதை நிந்திக்கிறோம்? கிருபையின் ஆவியை நிந்திக்கிறோம். அதை இன்னும் சொல்லணும்னா கிறிஸ்துவை நிந்திக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவான்களாய் இருக்கிறார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபையை பெற்று வாழ்கிற நாம் பாவம் செய்யாதபடி ஜாக்கிரதையாயிருப்போம். ஆமென். அவருடைய வழிகளில் செல்லுகிறோமா என்பதிலே கவனமா இருப்போம். கிறிஸ்துவை முன்னிறுத்தி வாழ்க்கையை தொடருவோம். பாவமில்லா வாழ்க்கை வாழ்வோம். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவோம். தேவனை கனப்படுத்துவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படியே நடத்தி பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, பாவத்தினாலே மாண்டு போய் இருக்க வேண்டிய எங்களை கிருபையினாலே மீட்டு கொண்டவரே, நாங்கள் இனி பாவமில்லா வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய். எந்த நிலையிலும் ஆண்டவரை மனப்பூர்வமான துணிகரமான பாவங்களை செய்து கிருபையின் ஆவியை நாங்கள் நிந்திக்காதபடிக்கு எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து எங்களை நடத்தும். வல்லமையுள்ள கரங்களில் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.